ஐயா வணக்கம். என் பேர் லோகேஷ், எங்கள் அண்ணன் பேர் விக்னேஷ். எங்கள் அம்மா தான் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்காங்க. எங்கள் அம்மாவுக்கோசரம் இப்போ நான் பேச வந்திருக்கேன். எங்கள் அம்மா ரொம்ப கஷ்டப்பட்டு இப்பயும் படுத்துட்டு இருக்காங்க. இப்போ இருக்க அந்த பாலாஜி, அந்த Guindy ஹாஸ்பிட்டலு, கலைஞர் ஹாஸ்பிட்டலு, அந்த கலைஞர் ஹாஸ்பிட்டல் தான் இப்போ இருக்க எங்கள் அம்மா கஷ்டப்பட்டு ரொம்ப இருக்காங்க. அந்த எட்டாவது கீமோ போடலன்னா எங்கள் அம்மா இப்போ வரைக்கும் நல்லா இருந்திருப்பாங்க. அந்த எட்டாவது கீமோ போட்டதால் தான் எங்கள் அம்மா இருக்குது இப்போ வரைக்கும் லங்ஸ் பாதிக்கப்பட்டு இப்போ வரைக்கும் ரொம்ப கஷ்டப்பட்டு இப்போ வரைக்கும் பத்துட்டு இருக்காங்க. அந்த படுதால் தான் இப்போ வரைக்கும் எங்கள் அம்மா ரொம்ப ஆள் மூச்சு முட்டு. நேற்று சவிதா ஹாஸ்பிட்டல் நான் சொல்லிட்டாங்க, எங்கள் அம்மா செத்து போயிடுன்னு சொல்லிட்டாங்க. சவிதா ஹாஸ்பிட்டலில் கஷ்டப்பட்டு எங்கள் அம்மா சவிதா ஹாஸ்பிட்டல் நாங்கள் வீட்டுக்கு கூட்டின்னு வந்துட்டோம். இப்போ இருக்க எங்கள் அம்மா உயிரோட தான் வச்சுருக்கோம். நாங்கள் வீட்டில் ஆக்சிஜன் ஓட்டு வச்சு நாங்கள் கட் காப்பாற்றிட்டு இருக்கோம் இப்போ இருக்கோம். அந்த காப்பாற்று மூலயமா எங்கள் அண்ணன் என்ன பண்ணிருக்கான், எங்கள் அண்ணன் இப்போ ஏதோ தப்பாக எதுவும் மூலியமாக எங்கள் அம்மா கோசம் எங்கள் அண்ணன் எந்த மூலிகை எந்த பிரச்சனைக்கும் போக மாட்டான், எதுக்கும் போக மாட்டான். எங்கள் அண்ணன் எல்லாத்துக்கும் பார்த்துட்டு இருக்கான். எங்கள் அம்மா கோசம் இருப்பான் எங்கள் அண்ணன். எங்களை ஃபுல் அண்ட் ஃபுல் எங்கள் அம்மா பாத்ரூம் போகிறதும் இது பண்ணுறதும் எங்கள் அம்மாவுக்கு ட்ரெஸ் வச்சு பண்ணுறதுக்கும் எல்லாத்துக்கும் எங்கள் எங்கள் அண்ணன் தான் பார்த்துருக்கேன். எங்கள் அண்ணன் பேர் விக்னேஷ். எங்கள் அண்ணன் கோசம் எல்லாமே அவன் பார்த்து அவன் இல்லைன்னு நாங்கள் சும்மா சொல்கிறோம். அவனுக்கோசம் அவன் என்ன தோணுச்சுன்னு தெரியல, அவன் என்ன பண்ணான்னு தெரியல. அவன் பண்ணதும் தப்பு தான், நாங்கள் தப்புன்னு சொல்ல. அவன் என்ன மாதிரி இந்த கோசம் பண்ணா சொல்ல அந்த ஆனால் அந்த முக்கால்வாசி அந்த பாலாஜி டாக்டரால் தான். நானும் எங்கள் அம்மா கூட கோசம் போய் நின்றுருக்கேன். எங்கள் அம்மா இருக்கு, எங்கள் அம்மா போய் கேட்கும் போதே எங்கள் எங்கள் அம்மா எடுத்துக்கு என்ன பண்ணிருக்காரு, நோட்டை தூக்கி வச்சிருக்காரு. அந்த நோட்டை திரும்பவும் பார்த்தீங்களா, அந்த பார்த்தாங்க பார்க்கறது மூலியமாக மூணு பேஜ் ஆறு பேஜ் எழுதி வச்சிருக்காங்க. அந்த பேஜ் இப்போ எடுத்துன்னு போனாங்க. கிண்டி ஹாஸ்பிட்டலும் இப்போ வந்தாங்க. அஞ்சு போலீஸ் எங்கள் வீட்டுக்கு வந்தாங்க. அஞ்சு போலீஸ் கூட்டு வந்து என் தம்பியை கூட கூட்டின்னு போனாங்க. என் தம்பி மூலியமாக எங்கள் வீட்டு மாடி மேலே ஒருத்தர் இருக்காப்புல, அந்த வாடகை வந்து கூட கூட்டின்னு போனாங்க. அந்த வாடகை கூட்டும் போது இப்போ இருக்க என்ன ஆகுதுன்னு தெரியல. பேர் பேர் ஜெராக்ஸ் எடுக்கணும்னு சொல்லி கூட்டின்னு போனாங்க. இப்போ இருக்க என்ன எதுன்னு தெரியல. என் தம்பி ஃபோன் பண்ணால் எடுக்கிறதில்ல. என்ன பண்ண ஜெராக்ஸை தான் நான் கூட்டு வந்து வீட்டில் விட்டுருவோம் நாங்கள். இப்போ இருக்க எங்கள் அம்மா பார்த்தா ஆக்சிஜன் தான் இப்போ இருக்க எங்கள் அம்மா உயிர் வாழ்ந்துருக்காங்க. ஆக்சிஜன்லாம் எங்கள் அம்மா எதுவும் இருக்க முடியாது. வேறு எதுவுமே இப்போ நாங்கள் எதுவும் சொல்ல விரும்பல. கலைஞர் ஹாஸ்பிட்டலில் ஃபுல் அண்ட் ஃபுல்லும் பண்ணது அந்த பாலாஜி டாக்டர் தான் சார். வேறு எதுவுமே நாங்கள் இப்போ சொல்ல முடியல. மக்கள் நீங்கள் பார்க்கணும். வேறு எதுவும் எங்களுக்கு அதாவது எங்கள் அம்மா மாதிரி அறிவு பார்த்தாங்க யாருமே அவதிப்படக்கூடாது. எங்களுக்கு தான் முக்கியம் அது ஒன்று தான். எங்கள் அம்மா அவதிப்பட்டாங்களா அந்த மாதிரி ஒரு பேஷண்ட்டாக அவதிப்படக்கூடாது, ஒரு ஒரு அம்மாவும் அவதிப்படக்கூடாது, ஒரு அப்பாவும் அவதிப்படக்கூடாது. அந்த அவதிப்பட்டு யாருன்னா காப்பாற்ற முடியுமா? அவங்க கவர்மெண்ட்டாக சம்பாதிக்கிறாங்க, ஐம்பதாயிரம் ரூபாய் ஒரு லட்ச ரூபாய் சம்பாதிக்கிறாங்க. அது கவர்மெண்ட் எங்களுக்கு யாருன்னா தருவாங்களா? இதே அவங்க ஒரு ஏதோ நியூஸில் இன்னைக்கு தான் பார்த்தோமே, அவங்க கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. ஏதோ மு க ஸ்டாலின் வந்து ஸ்டாலின் வந்தால் எவரோ கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. எங்களுக்கு அது தெரியாதுல்ல. எங்கள் அண்ணன் ஹார்ட் பேஷண்ட் தான், அதே ஹாஸ்பிட்டல் தான் பார்த்தோமே. எங்கள் அண்ணனுக்கு ஹார்ட் பேஷண்ட் தான். அந்த ஹார்ட் பேஷண்ட்டில் ஒரு வெசல் உடஞ்சிருக்கு அவனுக்கு, ரெட் ஹாஸ்பிட்டல் உடஞ்சிருக்கு. அந்த ஹார்ட் பேஷண்ட் உடஞ்சிட்டு நாங்கள் காப்பாற்ற முடியாமன்ட்டாங்க. அவனுக்கு நாலரை லட்ச ரூபாய் கேட்டாங்க. தனியாக போய் நாங்கள் ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் கேட்டதுக்கு நாலரை லட்ச ரூபாய் சொன்னாங்க. எங்களால் போய் தனியாக போய் எங்களால் பேச முடியல. எங்ககிட்டயும் காசு இல்லைன்னா நாங்கள் போய் தனியாக பேச பேச முடியாது சார்.
அப்பா வந்து சமீபத்தில் இறந்துருக்காரு.
அப்பா இப்போ தான் சார் இறந்து போனார். அப்பாவால் உடம்பு முடியல, அப்பா இறந்து போயிட்டார். அம்மாவுக்கு இப்போ யாருன்னா பதில் சொல்ல முடியும்? அந்த பாலாஜி சாரால் தான் இந்த மாதிரி ஆச்சு எங்கள் அம்மாவுக்கு.
எத்தனை பேர் இருக்கீங்க நீங்க? என்னென்ன
நாங்கள் அண்ணன் தம்பி, அண்ணன் த தம்பி வந்து செகண்ட் டிகிரி படிச்சுட்டு இருக்கான் சார். அண்ணன் வந்து வீட்டில் சும்மா தான் அம்மா கோசம் இருக்கான். எங்கள் அண்ணன் எங்கள் அண்ணன் எங்கள் அம்மா கோசம் தான் ஃபுல் அண்ட் ஃபுல்லு பார்த்துட்டு இருக்கான். எங்கள் அண்ணன் இல்லை, எங்கள் அம்மா இல்லை, எங்கள் அண்ணன் இருக்க மாட்டாங்க. அதுக்கோசம் எங்கள் அம்மா இப்போ வரைக்கும் பார்த்துட்டு இருக்காங்க. அவன் எந்த தப்புக்கும் போக மாட்டான், எதுக்கும் பண்ண மாட்டான், எதுவுமே எந்த ஈடுபாடுக்கும் போக மாட்டான் அவன்.
அவன் ஃபுல் ஆட்டோமொபைல் இன்ஜினியரிங் பண்ணியிருந்தான். அவன் ஃபுல் அண்ட் ஃபுல் அவன் ஆட்டோமொபைல் இன்ஜினியரிங் பண்ணியிருந்தான். கேளம்பாக்கத்தில் பச்சுன்றான் அப்போல்லாம் அவன். அந்த கேளம்பாக்கத்தை பச்சுருந்தான். அதுக்கப்புறம் தான் வீட்டில் எங்கள் அம்மா நீ வீட்டில் ஏறி எனக்கோசம் வீட்டில் இருப்பான்ட்டு எங்கள் அம்மா வீட்டில் நிற்க வச்சாங்க. எதுக்கோசம் அவன் எந்த சந்திக்கும் போனதுக்கு எதுக்கோசம். ஆனால் எங்கள் அம்மா சொன்னதை பார்த்தா ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த பாலாஜி சாரால் தான் எங்கள் அம்மா ஃபுல் அண்ட் ஃபுல்லாக அவதிப்பட்டது. அந்த லங்ஸ் எப்படி சார் ஈடுபடும்? லங்ஸால் தான் அந்த கீமோ எதுக்கு ஏற்றணும்? அந்த கீமோ சேர்த்து அந்த கீமோ டாக்டருக்கு தெரியாது. அந்த கீமோவால் எப்படி இப்போ அஃபெக்ட் ஆகணும்? அந்த கீமோவால் தான் இப்போ நாங்கள் பேசுறது. அந்த கீமோவால் அஃபெக்ட் ஆகணும் நம்ம தெரியாதா? நாங்களே வீட்டில் வச்சு வேற என்ன ப்ரைவேட்டில் பார்த்துருப்போமே. எங்கிட்ட காசு இல்லைன்னு சொல்லிட்டு தான் நாங்கள் வந்தோம் கவர்மெண்ட்டுக்கு. கவர்மெண்ட் இல்லாமல் இப்போ இவ்வளோ பார்த்து கவர்மெண்ட்டே இந்த மாதிரி இருக்குன்னா அப்போ என்னங்க என்ன பண்ண முடியும்? எங்கன்னா பிச்சை தான் போய் எடுக்கணும். நாங்கள் எல்லாருமே கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க. நீங்கள் தனியாக சும்மா போய் நின்று பாருங்கள், அந்த பாலாஜி டாக்டர் பேசுறது ஒன்று ஒன்றும் பாருங்கள், எல்லாருமே கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க.